கம்ப்யூட்டர் படித்தேன், வேலை கிடைத்தது. இரவிலும் உழைத்தேன், ரேட்டிங் கிடைத்தது. மேனேஜரை புகழ்ந்தேன், விசா கிடைத்தது. ஆன்சைட் சென்றேன், பணமும் கிடைத்தது. கம்ப்யூட்டர் திரை என் கண்ணை மறைத்தது. கல்யாணத்திற்கு முன்பே என் தலையும் நரைத்தது. பெஸ்ட் எம்ப்ளாயி என டீமே உரைத்தது. சர்டிபிகேட் மட்டும் கொடுத்து என் ஹைக்கை தடுத்தது. 6 வருடத்திற்கு பின்பே அறிவு தெரித்தது. தேய்ந்த ஐடி கார்டு சொன்னது என் வாழ்க்கையை தொலைத்தது. ரேட்டிங் எப்படி போனது என்று புரியவே இல்லை. டேட்டிங் எப்படி போவதென்று தெரியவே இல்லை. எரிமலையில் லாவா, என் வேலையிலே ஜாவா, இது நான் ஏற்றுக்கொண்ட சாவா? F1 அமுக்கினேன், ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை. கண்ட்ரோல் இசட் அமுக்கினேன், அன்டூ பண்ண முடியவில்லை. என் வாழ்க்கை டாக்குமெண்டில் என்னையே காணவில்லை. கூகுளில் தேடினேன், எங்குமே கிடைக்கவில்லை. சாட் ஜிபிடி இதற்கு சரிப்படவில்லை. ஏன் என கேட்டேன், ஏஐக்கே தெரியவில்லை. கிளைண்ட் காலை உறுதிப்படுத்தினேன், என் கல்யாண காலை உதாசீனப்படுத்தினேன். கம்பெனிக்காக என் வாழ்க்கையே துறந்து விட்டேன். என் வாழ்க்கைக்கு ஒரு கம்பெனி தேவை என்பதையே மறந்து விட்டேன். ஆன்சைட் வேண்டுமானால் இப்போதும் கிடைக்கும். நான் தொலைத்த வாழ்க்கை எப்போது கிடைக்கும்? ஒயில் லூப் போல ஒரே இடத்தில் சுற்றுகிறேன். எக்ஸிட் வேண்டி ஏக்கத்துடன் கத்துகிறேன். இஎம்ஐ லோன்கள் இஃப் கண்டிஷனாய் இருக்கிறது. அஜைல் மாடல் என் ஆயுசை அளிக்கிறது. வாழ்ந்து கொண்டே சாகிறேன் இப்போது. சாவதற்கு முன்னால் வாழ்வது எப்போது?